இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: எருசலேமை படைகள் சூழ்ந்திருப்பதை நீங்கள் காணும்போது அதன் அழிவு நெருங்கி வந்துவிட்டது என அறிந்து கொள்ளுங்கள். அப்போது யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும், நகரத்தின் நடுவில் உள்ளவர்கள் வெளியேறட்டும், நாட்டுப்புறங்களில் இருப்பவர்கள் நகரத்துக்குள்ளே வரவேண்டாம். ஏனெனில் அவை பழிவாங்கும் நாள்கள். அப்போது மறைநூலில் எழுதியுள்ள யாவும் நிறைவேறும். அந்நாள்களில் கருவுற்றிருப்போர், பாலூட்டுவோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ பரிதாபம். ஏனெனில் மண்ணுலகின் மீது பேரிடரும் அம்மக்கள் மீது கடவுளின் சினமும் வரும். அவர்கள் கூரான வாளால் வீழ்த்தப்படுவார்கள். எல்லா நாடுகளுக்கும் சிறைபிடித்துச் செல்லப்படுவார்கள். பிற இனத்தார் காலம் நிறைவு பெறும் வரை எருசலேம் அவர்களால் மிதிக்கப்படும். மேலும் கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே எருசலேமினுடைய அழிவை குறித்து ஆண்டவர் இயேசு பேசுவதை நாம் பார்க்கிறோம்.
இறுதியான வசனத்திலே இந்த அழிவுகள், இயற்கை பெரும் சீற்றங்கள், போர்கள், சண்டைகள் இவைகளெல்லாம் நடந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது என்று சொல்லுகிறார். ஒரு நகரம் இப்படியாக போர்களினாலும் இயற்கை பெரும் சீற்றங்களினாலும் அழிவுக்கு உட்படுத்தப்படுகிற பொழுது அந்த நகரத்தில் இருப்பவர்கள் எப்படி தலை நிமிர்ந்து நிற்க முடியும்? அவர்கள் எப்படி இந்த இக்கட்டான ஒரு போராட்டமான வாழ்க்கை சூழலிலே தலை நிமிர்ந்து நிற்க முடியும்? ஆண்டவர் இயேசுடைய வார்த்தைகள் ஒரு புதிய தெம்பை, நம்பிக்கையை கொடுப்பதாக இருக்கிறது. இந்த வசனத்தை நாம் இப்படியே நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருத்தி பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே தடைகள், பிரச்சனைகள், நோய்கள், தோல்விகள், அவமானங்கள் இவைகள் வருகின்ற பொழுது நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. ஆண்டவர் இயேசுடைய வாழ்விலும் பார்க்கிறோம். சிலுவை சாவிற்கு அவர் ஒப்பு கொடுக்கப்படுகிறார். அந்த சிலுவை பாடுகளிலே பார்க்கிறோம், அவரை ஏளனம் செய்கிறார்கள், கேலி செய்கிறார்கள், முகத்தில் காரி உமிழ்கிறார்கள், சாட்டையால் அடிக்கிறார்கள், ஈட்டியால் விழாவில் குத்துகிறார்கள். இப்படியாக துன்புறுத்தப்படுகிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த வசனத்தில் வருவது போல தலை நிமிர்ந்துதான் இருந்தார். அவர் ஒரு கோழையாக பயந்து கொண்டு தப்பித்து ஓட நினைக்கவில்லை. அந்த நேரத்திலும் கூட தனக்கு எதிராக செயல்பட்ட அந்த நபர்களை பார்த்து அவர்களுக்காய் ஆண்டவரிடத்திலே, தந்தை கடவுளிடத்திலே ஜெபிக்கிறார். தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று. இந்த ஜெபம் ஆண்டவர் இயேசு தலை நிமிர்ந்து அந்த இடத்திலும் நிற்கிறார் என்பதற்கான ஒரு அடையாளம். அதே போல பிலாத்து விசாரிக்கிற பொழுதும் தலைமை குரு விசாரிக்கிற பொழுதும் ஆண்டவர் இயேசு தலை நிமிர்ந்து தான் நின்றார். தலை நிமிர்ந்து நிற்பதென்றால் துணிவோடு இருப்பது, நம்பிக்கை இழக்காமல் இருப்பது. நான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைக்கு ஏற்ப துணிவோடு இருக்கிறோமா? தலை நிமிர்ந்து இருக்கிறோமா? பல நேரங்களிலே நாம் மிக எளிதாக உடைந்து போய்விடுகிறோம்.
சிறு சிறு காயங்களை கூட நம்மால் கடந்து வர முடியவில்லை. சிறு சிறு விமர்சனங்களை கூட நம்மால் கடந்து வர முடியவில்லை. விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாதவன் அற்ப வெற்றியை கூட பெற முடியாது. வெற்றியை பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால், இவற்றையெல்லாம் கடந்து செல்வதற்கு, இந்த விமர்சனங்களை, இந்த தோல்வியை கடந்து வருவதற்கு துணிவு, மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வீட்டிலே ஒருவர் நோய்வாய்ப்பட்டு விட்டார் அல்லது ஒருவர் இறந்து போய்விட்டார் என்றால் எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று கூட நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். இதோ நாம் விரும்பிய நல்ல நிகழ்வு நம்முடைய வீட்டிலே நடக்கவில்லை என்று சொன்னால் அப்படியே நாம் சோர்ந்து முடங்கி போய்விடுகிறோம். வாழ்க்கையிலே சிக்கல்கள் உண்டு, போராட்டம் உண்டு. இந்த சூழ்நிலையிலே நாம் மன உறுதியோடு இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த எருசலேம் எல்லோராலும் கொண்டாடப்பட்ட ஒரு நகரம். இப்பொழுது இந்த இந்த சிக்கல்களை எல்லாம் எதிர்கொள்ளும், ஆனால் நீங்கள் துணிவோடு இருங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பல ஆசீர்வாதங்களை ஆண்டவரிடமிருந்து பெற்றிருக்கிறோம். இதோ இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிக்கல், போராட்டம், இவை நம்மை இன்னும் பலமான மனிதர்களாய் மாற்றுவதற்காக, ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்காய் ஆண்டவர் நம்மை தயார் செய்து கொண்டிருக்கிறார். பொன்னை புடமிடுவது போல நான் உன்னை புட புடமிடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை தயார் செய்து கொண்டிருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள். ஒருவேளை நாம் தவறு செய்து உள்ளம் உடைந்து குற்ற உணர்ச்சியிலே தலை நிமிர முடியாமல் நம்முடைய ஊரிலே, நம்முடைய குடும்பத்திலே இருக்கலாம். ஆண்டவர் பார்வையிலே நாம் எப்பொழுதும் விலையேற பெற்றவர்கள். ஆண்டவர் நம்மிடத்திலே சொல்லக்கூடியது, என் அன்பு மகனே, மகளே, இனி பாவம் செய்யாதே, இனி அந்த தவறை செய்யாதே, நானும் உன்னை தீர்ப்பிடேன் என்று சொல்லி நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கடவுள் நம் ஆண்டவர். எனவே தலை நிமிர்ந்து நில்லுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொந்தமாய் இருக்கிறார். அவர் உங்களை மன்னிக்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், அவர் உங்களை வழி நடத்துவார். எனவே தலை நிமிர்ந்து நில்லுங்கள், சோர்ந்து போய்விடாதீர்கள், நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேற்றும், அவருடைய பிரசன்னம் உங்களை வழிநடத்தும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இன்று இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் எவ்வளவு வாழ்வியல் சிக்கல்களை எதிர்கொண்டாலும் நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கும்படியாய் உம்முடைய வசனத்தினால் நீர் எங்களை தேற்றும், உம்முடைய பிரசன்னத்தினால் நீர் எங்களை நிரப்புவீராக. ஆண்டவரே, இயற்கை பெரும் சீற்றங்களினால், போர்களினால் வாழ்வாதாரங்களை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் செபிக்கிறேன். நீரே அவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. நீரே அவர்கள் தலை நிமிர்ந்து நடக்கும்படியாய் ஆசீர்வதித்தவர்களுக்கு வாழ்வை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் மன நோய்களினால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்தினால் நீர் தொடுவீராக. அவர்கள் புத்துயிர் பெற்றவர்களாய் எழுந்து நடக்கும்படியாய் செய்தருளும். கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெறட்டும். பொருளாதார நலன்களை கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும். அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்வீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலெல்லாம் கேட்கப்பட வேண்டுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இறங்குவீராக. உம்முடைய அருள் கரம் அவர்களை வழிநடத்துவதாக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு நீங்களை பாதுகாக்கட்டும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் எண்ணங்கள், எல்லா உள்ளத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு சமாதானத்தை நீர் கொடுப்பீராக. இவருடைய கண்ணீரை துடைக்க வாரும். உம்முடைய பிரசன்னத்தினால் இவர்கள் ஒவ்வொருடைய வாழ்வையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும் என்று சொன்னவரே, இதோ இவருடைய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தையிலே நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய விருப்பத்தை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. தாயும் தந்தையுமான இறைவா, இதோ ஆதரவற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆதரவாய் இருப்பீராக. நீரே இவர்களை தேற்றுவீராக. இருள் சூழ்ந்திருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையிலே நீரே ஒளியாக வந்து வழி நடத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமென்.